IND Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு செல்லக்குட்டி பாலா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அரசியல் எப்படி பாக்குறீங்க? விஜய் தொடர்ந்து சினிமா போன்ற ஒவ்வொரு அறிவிப்பையும் ஒவ்வொரு நாளாக அறிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் அரசியல்வாதி ஆகிறதுக்கு, இந்த தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு சினிமாவில் நடித்தா போதுங்கிற ஒரு பிம்பம் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அது இனிமேயும் வரும் காலங்களில் வந்து நிலையாக இருக்காது, கண்டிப்பாக மாறும். சினிமா துறையில் வந்து எம்ஜிஆரும் இருந்தாங்க, சிவாஜியும் இருந்தாங்க. எம்ஜிஆர் ஒரு காலகட்டத்தில் வந்துட்டார். ஆனால் சிவாஜி கணேசனால் வரவே முடியல. ஏன்னா எல்லாரையும் மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க. விஜய் வந்து நமக்கு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தில் வந்திருக்காரு. அது வந்து இன்னைக்கு வந்து ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகுதான் ஒரு படம். அந்த படம் ரிலீஸ் ஆகிற பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டு இளைஞருக்கும் சரி பெரிய கொண்டாட்டமாக இருக்குது. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் திருவிழா இருக்குது. விவசாயம் விளைஞ்சிரும், நல்லா விளைஞ்சிரும், மழை பெஞ்சிரும், விவசாயிகளில் நல்லா காசு வந்துடும், மக்கள் எல்லாம் செழிப்பாயிருவாங்க. ஏன்னா அந்த நாளைக்கு அந்த படம் பார்த்துட்டா, இன்றைக்கி அந்த படம் பார்த்துட்டாங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருங்கிற நிலைமைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க. என்னைக்கு இந்த தமிழ்நாடு மக்கள் திருந்த போகிறாங்கன்னு தெரியல. விஜயை பொறுத்தளவுக்கு நான் வந்து எனக்கு வந்து இந்த படத்தில் நடித்தது ஒரு சினிமாவுடைய கதாநாயகன் நடித்ததே எனக்கு வந்து தகுதி இருக்கும்னு நினச்சிட்டு வராரு. வந்த இடம் வந்த இடம் தெரியாமல் திரும்பி போக போகிறாரு. அதே நடக்க போகுது.
ஓகே. இல்ல, இந்த படத்துக்கான டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கூடுதல் கட்டணமா விற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே, உண்மைதானா சார் அது?
இந்த வந்து ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து தான் இப்போ பிள்ளைங்க எல்லாம் வாங்குதுங்க, எல்லாமே செய்கிறாங்க, படம் பார்க்க போகிறாங்க ஒரு ஆர்வத்தில். ஆனால் இதில் வந்து சினிமாவே ஒரு நாடக கம்பெனி, அப்புறம் இங்கே இருக்கிற அரசியலும் ஒரு நாடக கம்பெனி, இங்கே இருக்கிற நடிகர்களும் ஒரு நாடக கம்பெனி நடத்திக்கிட்டு எல்லாரும் அவங்க நாங்கள் இப்படி தான் விற்க சொல்கிறோம், நாங்கள் இதைத்தான் பார்க்க சொல்கிறோம், இவ்வளோ தான் நாங்கள் சொன்னோம், இவ்வளோ தான் இரநூறுவா தான் சொன்னோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இதை அரசியல்வாதிகளும் கண்டுக்கிறதில்ல, அரசாங்கமும் கண்டுக்கிறது இல்லை, நடிகர் சங்கம் இருக்குது அதுவும் கண்டுக்கிறது இல்லை, பொதுமக்களாகிய நம்மளும் எதுவும் கேட்க போகிறதில்ல. அதனால அவங்க வச்சது வேலை தான். நம்ம பொதுமக்கள் பேய் மாதிரி நாய் மாதிரி இந்த ஒரு படம் பார்க்கறதுக்கு தெரியும். அதனால ஒன்றும் செய்ய முடியாது.
இல்லை, இந்த கோட் படம் ரிலீஸ்ல பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் யாரும் கட்சி சம்பந்தமா அரசியல் உள்ள கொண்டு வரக்கூடாது, கொடியா இருக்கட்டும் சின்னமா இருக்கட்டும் எதுவுமே உள்ள கொண்டு வரக்கூடாது, அரசியல் சம்பந்தமா பேனர்ல வைக்கக்கூடாது அப்படின்னு இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
இப்போ விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் மேலே பைத்தியமாக கூட இருப்பாங்க, கொள்ளுவாங்க. ஆனால் வந்து கட்சி கொடி யூஸ் பண்ணக்கூடாது, பேனர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு விஜய் சொல்லுவார். அந்த பக்கம் pussy anand அங்கிட்டு ஒரு குட்டையை கிளப்பி ஏ எல்லாரும் கட்டுங்கடா வர்றதை பார்த்துக்குறோம்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு செட்டிங் தான். அப்படி தான் இப்போ இப்படி பேசணும் அப்படி பேசணும்னு சொல்லி கொடுப்பாங்க. ஒரு செட்டிங்கில் நடந்து போயிட்டு இருக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் எல்லாமே கட்டுவாங்க. வர கூட கூட பார்த்து ஒரு கொடியெலாம் கூட இருந்துச்சு. ஆனால் நாளைக்கு அதை அரசாங்கம் பார்த்து காவல்துறை பார்த்து என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம்.
சினிமால வந்துட்டு இந்த பாலியல் தொல்லைன்றது நடிகைகளுக்கு அதிகபட்சமா இருக்கு அப்படின்னு சொல்லி சமீப காலமாக செய்திகள் வெளிவந்தமா இருக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
பாலியல் வந்து தொந்தரவு வந்து அதிகமாக இருக்க காரணம் வந்து நடிகர்கள் வந்து நூறு சதவீதத்தில் ஒரு எழுபது எழுபத்தஞ்சு சதவீதம் அந்த பிரச்சனையில் இருந்திருக்காங்க. யாருமே வெளியே சொல்ல மாட்டாங்க. இந்த நடிகர் சங்க தலைவராக இருக்கிற விஷால் கூட ஏதோ சொல்லியிருப்பார் போல, அதுக்கு ஒரு நடிகை வந்து செருப்பு பிஞ்சிருன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய செருப்புகள் நிறைய நடிகர் மேலே வந்து விழுந்து விழுந்துரும். ஆனால் நடிகர் சங்கமே மொத்தமே நடிகர்களை பூரா இன்வெகேஷன் பண்ணாங்கன்னா, விசாரணை நடத்தினாங்கன்னா ஒரு நடிகர் கூட சுத்தமான நடிகர் இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் இதுக்குள்ளே வந்துடுவாங்க. இதை வந்து அரசாங்கம் வந்து இதை முன்னாடி எடுத்து நடவடிக்கை எடுத்து இதை வந்து ஒரு விசாரணைக்கு, ஒரு நல்ல விசாரணைக்கு உட்படுத்தினாங்கன்னா முக்கால்வாசி நடிகர் பாலியல் தொந்தரவு அதிகமாக கொடுத்துருப்பாங்க நடிகைகளுக்கு. அது வந்து உறுதியாக சொல்லிக்கிறோம். அதே மாதிரி நம்மளோட கருவாச்சி காவியம் சொல்லி ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பார். அவர் அவர் கதையை உங்களுக்கு தெரியும். ஒரு நடிகருக்கு தான் நடிகர் நடிகரோட நடிக்கிறாங்கன்னா ஒரு பாட்டு எழுதுறவர் கூட வந்து ஒரு ஒழுக்கமற்றவராக தான் இருக்கிறாரு. ஆனால் பேசுகிற பேச்செல்லாம் தூய தமிழ்லையும் நான் ரொம்ப தூய மாணவன் ஒரு வெள்ளை வே அங்கியை போட்டுக்கிட்டு நான் வந்து ஒரு தூய மனிதனுங்கிற மாதிரி தான் இந்த வளம் வந்துக்கிட்டு இருக்காங்க இந்த சமுதாயத்தில். மக்கள் எல்லாம் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறணும். ஒரு உண்மையான ஒரு நல்ல விசாரணையை வந்து கமிஷன் வந்து இந்த இதில் வந்து பாலியல் தொந்தரவு வந்து அமைக்கணும். ஒரு கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும். ரஜினி அவர்கள் வந்து கடந்து போறாருன்னா சில வேளை அவர் கூட எதாவது பண்ணியிருக்கலாம், இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். க ஆனால் kamalhassan வந்து இந்த பாலியல் தொந்தரவுக்கெல்லாம் இந்த இப்போ நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து kamalhassan ஒரு உந்துதலாக ஊக்குவிச்சிருக்காரு இதெல்லாம். ஏன்னா அவர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான காட்சிகள் தான் இருக்கும், எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அதனால வந்து kamalhassan ஐ வந்து முதல்ல விசாரிக்கணும். இந்த விசாரணை வந்து kamalhassan வந்து முதல்ல விசாரிக்கணும்.
அரசியல் வரப்போ வேகம் எடுத்த kamalhassan அவர்கள் இப்போ அரசியல் கடந்து சென்றால் சினிமா பக்கமே திசை திருப்பி போயிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ நீங்கள் விஜய் எப்படி கேட்டீங்க, தமிழக வெற்றி கழகம்னு ஒன்று தொடர்ந்துருக்காருல, அதே மாதிரி அவர் எப்படி kamalhassan வந்து கன டிவியில் வந்து டார்ச் லைட் எடுத்து உடைக்கிறது, குடும்ப ஆட்சி இருக்குது அப்படின்னு சொல்லி எப்படி எரிஞ்சுக்கிட்டு இந்த அரசியல் உங்களுக்கு வேணுமா, குடும்ப ஆட்சி வேண்டாம், வந்து நம்ம கையை சேருங்க அப்படின்னு சொல்லி ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லி ஏதோ கட்சியெலாம் ஆரம்பித்தார். வந்த எதை திமுகவை எதிர்த்து தான் kamalhassan வந்து கட்சி ஆரம்பித்தார். ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை, திமுக கட்சியில் போடக்கூடிய எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு அவங்க பின்னாடியே நிற்கிறாரு, அவங்க சொல்கிறத தான் செய்கிறாரு. அதனால் இப்போ kamalhassan கட்சின்னு ஒன்று இருக்கா? இல்லை, அது அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அவர் இனிமேல் நடிக்க போயிடுவார். அதே கதை தான் விஜய்க்கும் நடக்கும். வருவார், வந்த வேகத்தில் ஏதாவது பேசுவார், பண்ணுவார். ரெண்டு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வந்து பத்திரிகையாளர் கூடி கேட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவர் ஏதாவது சொல்லுவார், ஏய் அப்படிம்பாரு, ஓய்ம்பாரு, அவர் முடிஞ்சு வச்சு ரோல் பண்ணுவாங்க, சோழியை முடிச்சு விட்ருவாங்க. அதே மாதிரி தான் விஜய் கட்சியும் போக போகுது.
ஓகே. நடிகர் surya அவர்கள் வந்துட்டு மும்பையில தங்கியிருந்தாலும் அவர் குறித்தான பல விமர்சனங்களை வந்தவனமா இருக்கிறது அவங்க குடும்பத்தாரை பத்தி எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் குடும்பத்தை பற்றி வந்து விமர்சனம் வரும். ஏன்னா அவங்க மனைவி, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நீங்கள் கோயிலுக்கு இதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறீங்க, மெயின்டைன் பண்ணுறீங்க, சாப்பாடு போடுறீங்க, இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு செலவு பண்ணலாம், நீங்கள் பல கட்டிடங்கள் கட்டலாம், நீங்கள் கக்கூசெல்லாம் கட்டி விடலாம்னு வந்து சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து இரநூறு கோடிக்கு ஜெட்டு வாங்கியிருக்காங்களாம். அந்த அம்மையாருக்கு தெரியாதா இந்த இரநூறு கோடியில் எத்தனை பள்ளிக்கூடம் கட்டலாம், எத்தனை பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுத்தலாம், எத்தனை பிள்ளைகளுக்கு மருத்துவ சீட்டு வாங்கி கொடுக்கலாம், எத்தனை பிள்ளைகளுக்கு வந்து ம படிப்பு உதவியான உதவிகள் செய்யலாம் அப்படின்னு. இப்போ ஜெட்டு மட்டும் வாங்க தெரியுது. இதெல்லாம் வந்து அந்த காசெல்லாம் வந்து தெரியும் தெரியாதா? கோயில், இந்த இந்து மக்கள் வழிபடக்கூடிய கோயில் தலங்களை வர வருமானத்தை மட்டும் நாங்கள் வந்து பப்ளிக்காக செலவு பண்ணணும். இவங்க ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு சொந்தமாக ஒரு ஜெட்டு வாங்கி பறக்கிறதுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு வாங்குவாங்க. ஏன் அந்த காசை செலவழிக்க வேண்டியதானே, மெயின்டைன் பண்ண வேண்டியதானே, ஸ்கூலுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே. இவங்க வச்சிருக்க அகரம் ஃபவுண்டேஷனே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கோடி கோடியாக வெளியிலேருந்து காசை வாங்கி காசை வெளியிலேருந்து வாங்கி இவங்க சொந்தமாக நல்லா சுக சொகுசாக வாழ்கிறதுக்கு தான் இந்த அகரம் ஃபவுண்டேஷனே இருக்குது. இவங்க பெருசாக ஒன்றும் இது சினிமாவில் இருக்கிறதுனால அந்த பிம்பத்தை வச்சு Surya அகரம் ஃபவுண்டேஷன் மூலியமாக இதெல்லாம் செஞ்சுட்டு வராரு இதெல்லாம் செஞ்சுட்டு வராருன்னு ஒரு பத்து பிள்ளைகளை கூட்டி வச்சு அவங்களுக்கு நாங்கள் நலத்திட்ட உதவி செய்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உண்டாக்கி அந்த குடும்பம் வந்து நல்ல ஜெகஜோதியாக ஊர் மக்கள் காசுல வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த jyothika அம்மையாருக்கு சொல்லணும், நீங்கள் வந்து இந்துக்கள் கோயிலில் மட்டும் சொல்லக்கூடாது, இந்த பக்கம் சர்ச் இருக்குது, அந்த பக்கம் மசூதி இருக்குது, இதுலெல்லாம் வரக்கூடிய வருமானங்கள் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணக்கூடிய பெயிண்ட் அடிக்கிறாங்க, இந்த சந்தனக்கூடு திருவிழா நடத்துகிறாங்க, இங்கிட்டு தேர் தப்புற திருவிழா நடத்துகிறாங்க, இந்த திருவிழாலாம் நடத்தாமல் நீங்கள் அந்த காசை வந்து பள்ளி குழந்தைகளுக்கு செலவழிங்கன்னு jyothika மேடம் சொல்லணும்.
நடிகர்களுக்கான பாலியல் தொல்லை குறித்து பேசிட்டு வந்தோம் சார். இந்த வகையில அந்த சீமான் அவர்கள் பெயர் வந்துட்டு நடு நடுவில் விஜயலட்சுமி அவர்கள் வந்து புகார் தெரிவிச்சிட்டு வராங்க, எப்படி பாக்குறீங்க சார்?
ஆ இல்லை, சீமான் வந்துட்டு இப்போ போய் கேட்டிங்கன்னா, நான் அமெரிக்கா அதிபரை கேட்கிறேன், எங்கள் அண்ணன் தலைவன் தான தலைவன் பிரபாகரனை கேட்கிறேன் இப்படின்னு சொல்லி பல அதிபர்கள்லாம் கூப்பிடுவார். ஏன்னா அவர் வந்து எல்லா நாட்டுக்கும் போன அதிபர். முதல்ல அவர் இந்த விஜயலட்சுமி அக்காவுக்கு ஒரு பதிலை சொல்ல சொல்லுங்க. அவரே அதில் மாட்டி சிக்கி சின்னாமின்னமாகி கிடக்கிறாரு. அதுல இருந்து ஒரு விடிவு காலம் கிடையாது. ஐயோ, அந்த ஆள் பேசுகிற பொய்க்கு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்குங்க. ஆமக்கறி திங்கிறேன்னு சொன்னாலும் போதும், ஆமக்குஞ்சு ஆமக்குஞ்சுன்னு சொல்லி எல்லாரும் சொல்றது பூரா பொய்யா இருக்கு. இதை நம்பவே முடியல. உருட்டுலேயே பெரிய உருட்டா இருக்கு இந்த அரசியல். சீமான் உருட்டுற உருட்டு மிகப்பெரிய உருட்டா இருக்கு. முதல்ல சீமான் அண்ணே, நீங்க இந்த பாலியல் வழக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி விஜயலட்சுமி அக்காவுக்கு ஒரு பதிலை சொல்லிட்டு வாங்க. நன்றி.
மேயர் பிரியா அவர்கள் வந்துட்டு பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க சார், நாய்கள் வந்துட்டு கருத்தடை தடை செய்வதற்காக, எப்படி பாக்குறீங்க?
நாய்க்கு கருத்தடை செய்யவா? எதுக்கு பத்து கோடி அதுக்கு? அடி அப்ப பெரிய திட்டமா இருக்கே. ஏற்கனவே இந்த நம்ம இதுல நிதி ஒதுக்குவாங்கல்ல நம்ம பட்ஜெட்ல, அப்புறம் நம்ம தமிழ்நாடு பட்ஜெட்ல வந்து போன பட்ஜெட்ல வந்து ஒரு இருபது கோடியே என்னமோ ஒதுக்குனாங்க. எதுக்கு தெரியுமா? தெருவில் திரியிற நாயெல்லாம் பிடிச்சி அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு, மனுஷன் கடிக்குதுன்னு சொல்லி. அந்த இருபது கோடியே என்ன ஆச்சுன்னு தெரியலை. ஏன்னா நாய்களுக்குன்னு ஒதுக்குனா எந்த நாயும் இப்போ கேள்வி கேட்காதுல்ல, அதனால தைரியமாக வந்து நாய்கள் பேரை சொல்லி நிதி ஒதுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த நிதியாண்டில் வந்து இருபத்தெட்டோ முப்பது கோடியோ ஒதுக்குனாங்க. தெருநாயை வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு, பொதுமக்களை கடிக்குது அப்படின்னு. அதுக்கு ஒதுக்குற முப்பது கோடி என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த முப்பது கோடி நாய் பூரா எங்கள் ஊரில் நிறைய தெரியுது. ராத்திரி நடக்க முடியல, போக முடியல, சின்ன பிள்ளைங்களாம் கடிக்குது. இப்போ நிறையா ரீசெண்டாக நிறையா குழந்தைகள்லாம் கடிச்சிருக்கு நாய். அந்த நாயும் பிடிச்ச பாடு இல்லை, அந்த நாயும் அந்த காசும் என்னாச்சுன்னு தெரியல. இதை எந்த நாயும் கேள்வியும் கேட்கறது இல்லை. இப்போ மீடியாக்களில் வந்து ஆர்எஸ் மீடியா இருக்குது, அந்த எந்த மீடியாவும் கேட்கறது இல்லை. எல்லாமே மீடியா பூராமே போடுற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு அவங்க சொல்கிறதுக்கு எல்லாரும் தலையாட்டிட்டு போகிறாங்க. இப்போ கடைசியில் கருத்தடைக்கு பத்து கோடி. கருத்தடை எப்படி செய்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது, எங்கே பிடிக்கிறாங்கன்னு தெரியாது. இங்கேருந்து போன நாயும் சொல்லாது, அங்கே நிற்கிற நாயும் சொல்லாது. இது எப்படி கண்டுபிடிச்சி இந்த பத்து கோடியை எப்படி செலவழிக்கிறாங்கன்னு தெரியாது. அதனால கடவுளை, மக்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். எது எது கேள்வி கேட்கவே மாட்டீங்கன்னு நினச்சி அவங்க பாட்டுக்கு நாய் மேலே ஒரு பத்து கோடியை ஒதுக்குறது, ஆட்டுக்குட்டி மேலே ஒரு பத்து கோடியை ஒதுக்குறது, மாடு மேலே ஒரு பத்து கோடியை ஒதுக்குறது, கூவத்தில் முதல்ல கிடக்குன்னு அதுவே இருக்கிற ஒரு நூறு கோடியை ஒதுக்குறது, க கடைசியில் அப்புறம் வந்து தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்க வேண்டியவங்கன்னு சொல்லி ஒரு நாற்பது கோடியை கார் ரேஸுக்கு ஒதுக்குறது, அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. இதனால ஒன்று ஒதுக்குறாங்க, எல்லாமே நிதியாக ஒதுக்குறாங்க. அந்த நிதி பூரா கருணாநிதி அவர் முடிச்சுட்டு போயிட்டாரு, அப்புறம் udhayanithi, அப்புறம் இன்ப நிதி, அப்புறம் கலாநிதி, இந்த மாதிரி நிதிகளுக்குத்தான் வந்து நிதி ஒதுக்கிட்டு இருக்காரு தவிர மக்களுக்கு வெறும் நிதி தான் கிடைக்கிது, யாருக்கும் எந்த நிதியும் கிடைக்காது. தமிழ்நாட்டு மக்கள் இந்த ஆட்சியை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த ஆட்சியை தாங்கிக்கொள்ள வேணும். அவங்களா ஏற்றுக்கிட்ட ஆட்சி தான் இது. கொடூரங்கள் நடக்கத்தான் செய்யும், அதை ஏற்றுக்கத்தான் வேணும்.